ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது ஒரு ரெண்டு ரோல் கூட கட்டம் போட்ட டிசைனு அஞ்சுக்கு அஞ்சுங்கிற விதத்தில் போட்டிருக்கேன் பாருங்கள். இதோட மெஷர்மெண்ட் வந்து ஆறரை அடியில் இருபத்தி நாலு ஒயர்கள், பதினோரு அடிபாகம் பாருங்கள், பதினொன்று போட்டிருக்கேன். நான் எப்பவுமே பேஸ் வந்து ப்ராடாக தான் போடுவேன். பதினோரு அடிபாகம் போட்டு ஆறு குமிழ் வச்சு ஈக்கங்குச்சியும் சொருகியிருக்கேன் பாருங்கள். இது வந்து நூறு நாள் வேலைக்கு கொண்டு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இது வந்து லஞ்ச் பேஸ்கெட்டு. சாப்பாடு, ஒரு வாட்டர் can, ஒரு துண்டு, இது மாதிரி நீட்டாக வச்சுக்க முடியும். இந்த மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விற்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். சுலபமான முறையில் நாம் கூடை போட்டு விற்கலாம். இது வந்து ஹேண்டில் பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக உருட்டு ஹேண்டில் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஹேண்டில் பார்க்கும்போதே தெரியும், ஹேண்டில் நல்லா கெட்டியாக உருட்டு ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். இந்த ஹேண்டிலுக்கு வந்துட்டு இன்னொரு ஒயர் வந்து நாலு அடியில் அஞ்சு ஒயர்கள் கொடுத்துருக்குறேன். அஞ்சு ஒயரு, அவுட்டர் ஒயர் வந்து எட்டரை அடியில் ரெண்டு ஒயர் எடுத்திருக்கேன். எவ்வளோ அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள், நீட்டாக சொருகி இருக்கிறேன் பாருங்கள். இது வந்துட்டு ஆரஞ்சு பேரட் க்ரீனு சொருகுனது பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. நான் வந்து இந்த மாதிரி தான் சொருகுவேன். சொருகுறதுமே வந்து அதிகமாக இருக்காது, நல்லா நீட்டாக இருக்கும். இது வந்து நூறு நாள் கூடைங்கிறதுனால நான் உள் ஒயர் அஞ்சு ஒயர் வச்சுருக்கிறேன். அஞ்சு ஒயர் வச்சு பத்தாக வரும். அவுட்டர் ஒயர் ரெண்டு, மொத்தம் மடித்தோம்னா நாலாக வரும். ஒவ்வொரு பக்கமும் நான் பன்னெண்டு பன்னெண்டு ஒயர் நான் சொருகியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது போக கூடையை இன்செர்ட் பண்ணியிருக்கிறது பாருங்கள் எப்படின்னு. இந்த அளவுக்கு நான் கூடையை இந்த கூடையை இன்செர்ட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குதுன்னு. நல்லா நீட்டாக இருக்கும். கூடை பார்க்கறக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விற்பனைக்கு சுலபமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது எல்லா பக்கமே ஒரே மாதிரி தான் வந்திருக்கும். இது இப்போ கேட்டாங்க, அதனால் நான் போட்டிருக்கேன். இப்போ என்கிட்ட வர சைஸ் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குமிழ் எப்படி வைக்கிறதுன்னு சில சகோதரிகள் கேட்குறீங்க. குமிழ் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதுதான் குமிழ். இது வந்து பாக்ஸுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு பீஸ் இருக்கும். இது வந்து ஒரு பாக்ஸாகவும் கிடைக்கும், கடையில் வந்து ரீட்டைலாகவும் கொடுப்பாங்க. நான் வந்து பாக்ஸில் தான் வாங்கிக்குவேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறத நம்ம பாருங்கள், இந்த முனை இருக்கு இல்லையா, இந்த முனையில் நாலு கார்னர் இருக்குல்ல, இந்த கார்னருக்கு ரெண்டு நாட்டில் தான் நான் எப்பவுமே கிளிப்பு போடுவேன். பாருங்கள், இந்த மாதிரி கிளிப்பு போட்டுக்கிட்டு உள்ள ஒயர் எடுத்து இங்கே பாருங்கள், இது தெரியாதுன்னு நினைக்கிறேன், நான் ட்ரைபாடு இல்லாதனால எனக்கு தெரியாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பாருங்க, நல்லா குமிழ் வச்சுருக்கேன் பாருங்கள். எப்படி தெரியுதா? இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா அமுத்தி ப்ரெஸ் பண்ணி அமுத்தி கல் வச்சு கொட்டுனீங்கன்னா இந்த மாதிரி நீட்டாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மெத்தடில் வந்துட்டு நீங்கள் கைப்பிடி போடுங்க. கைப்பிடி போட்டு குமிழ் வைங்க. நான் வந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் பத்து பத்து குமிழ் வைப்பேன். இப்போ தான் வந்து ஹேண்டில் ரொம்ப கெட்டியாக போடுறதுனால ஹேண்டிலுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நான் உள்ள ஒயர் ரெண்டு ஒயர் மூணு ஒயர் வச்சு போடுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ஹேண்டிலுக்கு பிடிக்கும் கைப்பிடி. நான் வந்து உள்ளே அஞ்சு ஒயர் வச்சுருக்கேன், மடிக்கும்போது பத்து ஒயர் ஆகுதா, அதனால் வந்து இந்த ஹேண்டில் வந்து பத்தாது. அதனால தான் நான் அப்போ வந்து வர கூடைங்களுக்கு ஹேண்டிலுக்கு குமிழ் அடிக்கிறதில்ல. மற்றபடி பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த ஒரு குமிழ் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் அடிக்காமல் வச்சுருந்தேன். மற்ற அஞ்சு அடித்து தான் வச்சுருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கூடை போட்டிங்கன்னா உங்களுக்கு விற்பனைக்கு சுலபமாக இருக்கும், ஈஸியாகவும் கூடைகள் விற்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you thank you very much for all viewers.
Friends, இங்கே பாருங்கள், இது ஒரு குட்டியாக ஆஃப் ரோடில் போட்ட அந்த டுட்டோரியல் போட்ட கூடையோட ஃபினிஷிங்கு. அதனால் இந்த வீடியோவில் நான் காமிச்சிட்டேன். கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஜஸ்ட் ஒரு ஆஃப் ரோலில் இருந்தால் அழகான கூடை மேக் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் போடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சௌரியமாகவும் இருக்கும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கறக்கு அழகாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தேவைப்பட்டுச்சுன்னா நீலவேணி மாணிக்கம் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், இது ஒரு ஸ்மால் ஆர்டருக்காக தான். பாருங்கள், இந்த ஃப்ளவர் வந்து லாக்குக்காக ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. ரெண்டு மாடலில் கேட்டிருக்காங்க. அதனால் வந்துட்டு நான் இது வந்து சாதாவாக ப்ரிப்பேர் பண்ணுறது. இதில் வந்துட்டு அவங்க எப்படி வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரியும் போட்டுக்கலாம், இந்த மாதிரியும் வச்சுக்கலாம், இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். பாருங்கள், இது சாதா. இது வந்து பிளாக்கில் ஒன்று, சாண்டலில் ஒன்று, அப்புறம் க்ரீனு, இது வந்து டார்க் க்ரீனில் ஒன்று, இது வந்து ப்ளூ கலரில் ஒன்று. இந்த பாருங்கள், இது மாதிரி அவங்களுக்கு தெரியாதுங்கிறக்காக நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி அவங்க மேக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்துட்டு நான் ஒரு கையில் செயில் பிடிச்சிட்டு ஒரு கையில் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதனால் அப்படி தெரியுது உங்களுக்கு. பாருங்கள், மொத்தம் அஞ்சு பீஸு. அப்புறம் வந்து டபுள் கலரில் ஒரு அஞ்சு பீஸ் போட்டுருங்க சிஸ்டர். நாங்கள் டபுள் கலரில் பாருங்கள் மேக் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ரெண்டு பக்கம் சொருகிற மாதிரி இருக்கும்.
லெமன் எல்லோ வித்து ரெட்டு ஒரு பீஸு. அப்புறம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டு ஒரு பீஸு. இது பாருங்கள், லாக்குக்காக யூஸ் பண்ணலாம். ஃப்ளவரை கூடைக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். வயலட் அண்டு ச ப சாண்டலு. இது பாருங்கள், பர்பிள் மாதிரி தெரியும், ஆனால் இது பர்பிள் தான், வயலட் மாதிரி தெரியுது பாருங்கள். இது ஒரு பீஸு. அப்புறம் இது வந்து violet with yellow, violet with yellow. இது வந்து லெமன் எல்லோ, இது ஒரு பீஸு. அப்புறம் பாருங்கள், இது வந்துட்டு டார்க் ஆரஞ்சு வித்து ஒயிட்டு, இது ஒரு ஒரு பீஸு. மொத்தம் இதில் அஞ்சு பீஸு. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லாக்கு லாக் கேட்டிருக்காங்க. லாக் ஒரு பத்து பீஸு, பத்து பீஸ் லாக் கேட்டிருக்காங்க. இந்த லாக் வந்துட்டு நான் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் வச்சுருக்கறனால என்னால் லாக் பண்ணி காமிக்க முடியல. பாருங்கள், இந்த மாதிரி இதோ இதை வந்து இப்படி பிரிக்கணும், பிரித்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை வந்து கீழ் பாட்டமும் இது வந்து மேல் பாட்டமும் ரெண்டு ஜாயிண்ட் ஆகிருக்குது. இருங்க ஒரே நிமிஷம். பாருங்கள் சிஸ்டர், இது மாதிரி மேல் மேல் பாட்டமும் கீழ் பாட்டமும் ரெண்டு ஜாயிண்ட் ஆகிருக்குது. இது வந்துட்டு பத்து பீஸ் கேட்டிருந்தாங்க அந்த சிஸ்டரு. பாருங்கள், இதோ இது வந்து பத்து பீஸு. இதுக்கு வந்துட்டு மேலே இந்த இதுவும் கொடுத்துருப்பாங்க, வாசரும் கொடுத்துருப்பாங்க. ஒரு இதுக்கு ரெண்டு வாசரு. அப்புறம் பாருங்க, மெல்க்ரோ வெல்க்ரோ வந்து ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒயிட் அண்ட் பிளாக்ல இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு கூடை போடுற மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னா நீலவேணி மாணிக்கம் handcraft எடப்பாடி சேலம் மாவட்டம் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், குவாலிட்டி எல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் இருக்கும். Super best quality. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இது மாதிரி ஆர்டர் ப ஃபேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெல்க்ரோ வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் கேட்டிருந்தாங்க. இது வந்துட்டு க என்னமோ ஊர் பேர் சொன்னாங்க, அவங்க பேர் கூட எனக்கு சரியாக தெ தெரியல சிஸ்டர். பாருங்கள், கழுத்தூர்னு என்னமோ சொன்னாங்க, நான் சரியாக அட்ரஸ் கூட நான் பார்க்கல. பாருங்கள், இது வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் கேட்டிருக்காங்க. இது அவங்களுக்கு ஒரு ஆர்டர் போடுறதுக்காகத்தான் நாம. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீலவேணி மாணிக்கம் handcraft எடப்பாடி சேலம் மாவட்டம் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க friends. Thank you very much for all viewers.